அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா V B S final day eleventh Sunday evening six o'clock தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபைனல் டே. அங்கே தான் நம்ம வந்து இருக்கிறோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. பத்து நாள் ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துகிட்டு பதினோராவது நாள் தான், ஏன்னா மே ஒன்றாந்தேதி தான் நம்ம தொடங்கணும். இந்த வருஷம் விபிஎஸோட செம்பொருள் பார்த்திங்கன்னா உமது அரசு வருக. அந்த செம்பொருள் அடிப்படையின் கீழே தான் வந்து விட்டு கொடுப்போர் அரசு, மன்னிக்கும் அரசு அப்படின்னு பத்து அரசு அது எல்லாமே கிளாஸில் எடுத்து முடிச்சுட்டு லாஸ்ட்டு ஃபைனல் டே. இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம எல்லாரையுமே போயிட்டு கூப்பிடவே வேணாம், அவங்களே வந்துடுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க குழந்தைங்க டான்ஸ் ஆடுறத பார்க்கணும், நாடக நடிக்கிறத பார்க்கணும், வசனம் சொல்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் சர்ச்சு காம்பவுண்டு ஃபுல்லுமே வந்து நிறைய மக்களால் சூழ்ந்திருந்தது. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் டீச்சர்ஸ்லாம் ஒரே கலர் சாரீ கட்டலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் அது மாதிரி கட்ட முடியல, ஏன்னா எல்லாருக்கிட்டேயும் ஒரே கலர் மேட்சிங் இல்லை. அதனால் சரி யார் வேணால் எது வேணால் கட்டின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருக்குமே அவங்கவுங்க என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை கட்டின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி உக்காந்துக்கின்னு ஒரே ஜாலியாக இருந்தது. குழந்தைங்க எல்லாருமே பத்து நாள் கற்றுக்கின வசனங்க, டான்ஸு, பாட்டு, மிஷினரி ஸ்டோரிஸு எல்லாமே வந்து ஷேர் பண்ணாங்க. எல்லாத்தையுமே சொன்னாங்க. பிகினரு, ப்ரைமரி டான்ஸு அது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கிலீஷ் பாட்டுக்கெலாம் டான்ஸ் ஆடினாங்க, அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. விபிஎஸ் பார்த்திங்கன்னா வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் விடுமுறை வேதாகம பள்ளி. லீவில் நம்ம வந்து சண்டே ஸ்கூலுன்னும் போது நம்ம சர்ச்சில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நம்ம கற்றுக் கொடுப்போம். ஆனால் விபிஎஸ்ன்னு இருக்கிறப்ப நம்ம சர்ச்சுக்கு வராத இந்து பிள்ளைங்க கூட வருவாங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க நம்ம பசங்களை காட்டிலும். அப்படி தான் இந்த வருஷம் நான் வந்து இன்டர்மீடியம் கிளாஸ் எடுத்தேன். இன்டர்மீடியம்னா வந்து செவன்த்து, எயித்து, நைன்த்து மூணு கிளாஸு. அது வந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் வந்து நிறைய நம்ம சர்ச்சுக்கு வராத புது பிள்ளைங்க எப்பயுமே நார்மலாக வருவாங்க. இந்த வாட்டி வந்து ரொம்ப நிறைய பேர் இருந்தாங்க நம்ம கிளாஸில். அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே அக்கா அக்கா அக்கான்ட்டு, அக்கா கொண்டை போட்டுன்னு போயிட்டேன் ஒரு நாள் தலை வராமல். அக்கா என்னக்கா ஹேர் ஸ்டைல் பண்ணலையா, நீங்கள் எதுக்கு கொண்டை போட்டுன்னு வந்தீங்க? இல்லைம்மா வெயில் அதிகமாக இருக்குது. இல்லைக்கா நீங்கள் தலை வாருங்கக்கான்னு சொல்லிட்டு சீப்பு கொடுத்து உடனே நீங்கள் வந்து தலை வாருங்கக்கா, நீங்கள் ஹேர் ஸ்டைல் பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது நம்ம பேர் அவங்க சொ பத்து நாள் தான் நம்ம பழகுவோம். நம்ம பேரை சொல்லுவாங்களா, பூஜா, கீர்த்தனா, கிளாடி அப்படின்னு பேர் சொல்லி அக்கா கூப்பிடுவாங்களா அப்படின்ட்டு, ஏ இங்கே வா போன்னா பேர் கூட தெரியல பாரு இந்த அக்காவுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. நானுமே ரெண்டு மூணு நாள்லேயே எல்லா பேருமே நான் கற்றுக்கினேன். கற்றுக்கின்னு பேர் சொல்லி தான் அவங்கள கூப்பிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அக்கா அடுத்த வருஷமும் நாங்கள் உங்கள் கிளாஸ்க்கு தான்க்கா வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம், உயிரோடு நம்ம இருந்தால் இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. அதனால் கண்டிப்பாக நான் இருந்தால் நான் கண்டிப்பாக நான் உங்கள் கிளாஸ்க்கே நான் வரேன் அப்படி தான் சொன்னேன். பாப்பாக்கா பாப்பாக்கான்னு ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
போனதாக கேட்பாங்க, அக்கா சாப்பிட்டீங்களாக்கா? நானும் கேட்பேன், சாப்பிட்டீங்களாம்மா நீங்கள் எல்லோரும்? பாய்ஸ் இருந்தானுங்க, அவனுங்க வந்து டெய்லியும் வசனம்லாம் தான் சொல்ல மாட்டானுங்க. ஆனால் அவனுங்களுக்குள்ளே வேறு டேலண்ட்னானா வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுவானுங்க. நம்ம எதனா கேம்ஸ் வச்சா அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பானுங்க. வசனம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக படிக்க வச்சா படிக்க வச்சிடலாம். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சா நாளையிலேருந்து வரமாட்டானுங்க. அதனால் வந்து நான் அந்த அளவுக்கு கதைலாம் மட்டும் சொல்கிறா, நீ அக்காவுக்கு சொல்கிறா, உன் ஸ்டைலில் சொல்கிறா அப்படின்ட்டு சொன்னால் அவன் ஒரு மாதிரி ஸ்லாங்கில் பேசி சொல்வானுங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் டீச்சர்ஸ்க்கெலாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க. நமக்கு வந்து உள்ள என்னது ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. அப்புறம் ஐயர் வந்து எல்லா ப்ரோக்ராமும் சிறப்பாக இருந்தது. இந்த வருஷம் விபிஎஸ் பாட்டுக்கு நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கிறீங்க, மற்ற பாட்டுக்கு விபிஎஸ்ன்னும் போது பத்து நாள் அதுக்காக தான் நம்ம மெட்ராஸ் டைசஸில் தென்னிந்திய திருச்சபையில் அதுக்காக வந்து லட்சம் கோடி கணக்கில் செலவு பண்ணுறாங்க. ஏன்னா சிஎஸ்ஐன்றது இங்கே மட்டும் கிடையாது, எத்தனையோ இடங்களில் இருக்குது. குறிப்பாக வந்து செம்பொருள் பாட்டை எழுதுனதே எங்களுடைய ஆயர் கனகராஜ் ஐயா அவருக்கு தான். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பறை பறை அடிச்சுக்கின்னு ரெண்டு பேர் பறை அடித்தாங்க, ரெண்டு பேரும் டான்ஸ் ஆனாங்க. அதுதான் welcome டான்ஸாக இருந்தது, நல்லா இருந்தது. அதுவுமே போன மே மாதம் குழந்தைங்களாம் வெயிலில் லீவில் அலைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐயர் என்ன பண்ணார், பறை கிளாஸ் வந்து ஆசான் வேலு ஆசான் அவரை வர வச்சு அவரை இங்கேயே ஸ்டே பண்ண வச்சு ஒன் ஒன் மந்த்து ஈச்சங்காடு சர்ச்சிலேயே இருந்து க கிளாஸ்க்கு எல்லோரும் கூட்டின்னு போய் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வில்லிங் இருக்கிறவங்க நிறைய பேர் கற்றுக்குனாங்க. அதை தான் வந்து welcome டான்ஸாக வந்து நம்மளுடைய தமிழ் பாரம்பரியமானதை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் welcome dance போட்டோம். அப்புறம் ப்ரொஜெக்டரில் வந்து இந்த பத்து நாள் என்ன நடந்தது அப்படிலாம் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து எங்கள் கிளாஸோட இன்டர்மீடியத்தோட நாடகம்தான். அதுதான் எனக்குமே ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போதே குழந்தைங்களாம் அழுதுட்டாங்க. அது மறக்க முடியாத ஒன்றா இருந்தது இந்த வி இந்த வருஷம் விபிஎஸ்சில். நான் இது கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பசங்க சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பறைக்கு ஏற்ற மாதிரி அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஆடினாங்க. இது எல்லாமே வந்து ரெண்டே நாள் ப்ராக்டிஸ் தான். இந்த மொத்த ப்ரோக்ராமே ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் தான். எட்டாந்தேதி வரைக்கும் ஆய்வு நாள் இன்ஸ்பெக்ஷன் வந்து எல்லாரையும் கொஸ்டின் கேட்குறது அது எல்லாம் போயின்னு இருந்துச்சு. ஒன்பதாந்தேதி பத்தாந்தேதி ரெண்டு நாள் தான் ப்ராக்டிஸு. அதுவும் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறது சின்ன இடம்தான், குட்டி சர்ச்சு. அதில் வந்து நம்ம அஞ்சு கிளாஸுமே ஒன்றா வந்து டான்ஸ் கற்றுக்கணும், அந்த ஸ்பீக்கரில் தான் நம்ம வந்து பாட்டு போட்டு டான்ஸ் கற்றுக்கணுன்னும் போது அதை ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து ஸ்பீக்கரு வெளியே எடுத்துன்னு வந்து வச்சு ஃபோனில் டீச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப கோப்ரேட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தரை வந்து விட்டு கொடுத்து நல்லா வந்து சிறப்பாக அவங்கவுங்க கிளாஸை அவங்கவுங்க கேர் பண்ணி நாடகம் சொல்லிக் கொடுக்குறது, டான்ஸ் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே அந்தந்த டீச்சர்ஸு வந்து பொறுப்பு எடுத்துக்கினாங்க. டீச்சர்ஸ் வந்து இந்த வருஷம் ரொம்ப கம்மி. எப்போவுமே வந்து ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு ரெண்டு டீச்சர்ஸ் ஆச்சு இருப்போம். இந்த வருஷம் வந்து இதில் தான் வந்து ஜூனியர் டான்ஸு நிறைய குட்டி பசங்க கேர்ள்ஸ் டான்ஸு. இதில் தான் பிளஸ்ஸியுமே இருக்கிறா. பார்த்தா நீங்கள் கண்டுபிடிங்க பிளஸ்ஸி எங்கே இருக்கிறா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, பிளஸ்ஸி வந்து இது மாதிரி இந்த இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பிளஸ்ஸி வச்சில்ல, ஒன்லி ஃப்ராக்கு அவ்வளோதான் பிளஸ்ஸிக்கிட்ட. இது மாதிரி இந்த சோலி நான் லெஹங்கா அதெல்லாம் கிடையாது அவகிட்ட. அதுக்கப்புறம் ஏஞ்சலுக்கு வந்து நாங்கள் அவள் ஏஜ் அட்டன் பண்ணும் போது, ஏஞ்சல்னால் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பொண்ணு, அவளுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ணும் போது நான் வந்து எடுத்து கொடுத்தேன் பிளஸ்ஸி போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு. அதனால ப்ள ஏஞ்சல் என்ன பண்ணாமா, என்கிட்ட தான் இருக்குல்ல, இதை போட்டு பார்க்கலாமா பிளஸ்ஸிக்கு கரெக்டாக இருந்தால் போட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு போட்டு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. அதை தான் பிளஸ்ஸி போட்டு டான்ஸ் ஆடினா. இது வந்து ப்ரைமரி டான்ஸு, இங்கிலீஷ் பாட்டுக்கு ஆடினாங்க. வந்த டேரக்டருமே சொன்னாங்க, யாருமே இங்கிலீஷ் பாட்டுக்கு ஆடவே இல்லை, தையூர் தான் வந்து இங்கிலீஷ் பாட்டுக்கு ஆடி இருக்கிறீங்க, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்னாங்க. எப்போவுமே வந்து தையூர் சர்ச்சு பிள்ளைங்க ரொம்ப மல்டி டேலண்டடு தான் சொல்லணும். ஒரு வாட்டி நம்ம சொல்லி கொடுத்தோன்னா டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. அது பாட்டாக இருந்தாலும் சரி, டான்ஸாக இருந்தாலும் சரி, என்ன கல்ச்சுரல் எதுவாக இருந்தாலும், பைபிள் குவிஸ் அது எது இருந்தாலுமே நம்ம ஒன் டைம் அவங்களுக்கு டீச் பண்ணால் போதும், உடனே பிடிச்சின்னு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்குவாங்களே. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அவங்க சண்டே ஸ்கூல் டீச்சர் அது மாதிரி ரொம்ப வருஷமாக ஒரே டீச்சர் தான். ஒரு ஒரே டீச்சர்னால் அவங்க வந்து கன்வீனர் எல்லாருக்குமே. அவங்க பேர் வந்து ஜோஸ்பின், அவங்க பேர், அக்கா பேர். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எப்போவுமே வந்து குழந்தைங்கள கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அந்த சிறுவர் ஊழியத்தை சிறப்பாக செஞ்சுன்னுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால் பசங்க எல்லாருமே அவங்களுக்கு பயப்படுவாங்க. பயந்துக்குன்னு பயந்துக்குன்னு இல்லை, அக்கா நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள்ஸ்லேயே சொல்லி கொடுக்குறாங்களே, நம்ம அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இது. எத்தனையோ வருஷமாக அவங்க எங்கே பாட்டு போட்டிக்கு போனாலும் சரி, எந்த காம்படிஷன் போனாலும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க சில்ட்ரன்ஸு. ரொம்ப எல்லாருமே நல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுமே நல்லா படிப்பாங்க. அதனால் வந்து தையூரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. இதுதான் இன்டர்மீடியம் நம்ம கிளாஸ், என்னுடைய கிளாஸு டா நாடகம். அந்த நாடகம் வந்து பெற்றோர்கள் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறதுனால பிள்ளைகள் மனசு எவ்வளோ பாதிக்கப்படுறது, அதுதான் தலைப்பே. அம்மா அப்பா விட்டு கொடுக்கணும், அப்பா அம்மாவுக்கு விட்டு கொடுக்கணும், அம்மா வந்து அப்பாவுக்கு விட்டு கொடுக்கணும், குழந்தைங்க எதிர்க்க சண்டை போடக்கூடாது, அது அவங்க மனசை எவ்வளோ பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உண்மையில் ரொம்ப அழுதுட்டாங்க. ஏன்னா வந்து இவங்களே மைக்கு கொடுத்து நடிக்க வச்சுருந்தா கொஞ்சம் டைலாக் மறந்துடுவாங்க, அந்த மைக்கு வேறு கொயங் கொயன்னு கத்தும், அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது, சரியாக கேட்காது, இப்படி பாருன்னா அப்படி பார்ப்பாங்க. ஆனால் மைக் இல்லாதனால ஃபுல்லாக வந்து மோன் ஆக்ஷன் மாதிரி ஃபோன்லேயே போட்டாச்சு. போட்டுட்டு இவங்க கை வாய் மட்டும் அசைச்சா போதும், வெளிலேருந்து பார்க்குறவங்க இவங்க தான் பேசுகிறாங்க அப்படின்னாமே அவங்களுக்கு தெரியும். எல்லாருமே அழுதுட்டாங்க. எனக்கு கூட அழ. ஏன்னா இந்த நாடகத்தை சொல்லி கொடுக்கும் போதே எப்போவுமே வந்து ஏதோ ஒரு மாரல் ஆஃப் the story இருக்கும் எந்த நாடகம் நடித்தாலுமே எந்த வருஷமும். ஆனால் வந்து சும்மா காமெடியாக தான் போவோம். அதில் எல்லாம் சிரிச்சுக்கின்னு தான் இருப்பாங்க. இந்த வருஷம் நான் வந்து அஞ்சு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டேன், எதுனா நல்ல ஒரு கருத்துள்ள நாடகம் போடணும், மாரல் ஆஃப் the story நல்லா இருக்கணும், வர எல்லா பேரண்ட்ஸுக்கும் அது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால் நான் நெட்டில் வந்து யூடியூப்பில் போட்டு பார்க்கும்போது இதுதான் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. சரி இதையே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துடலான்ட்டு ரெண்டே நாள் தான் ப்ராக்டிஸு. இப்போ நடிக்கிறாள்ல பிங்க் கலரு போட்டுக்கின்னு, அவள் வந்து குட்டி பொண்ணாக இருக்கும்போது பால்வாடியில் விட்டு போவாங்க அவங்க அம்மா. அவங்க அப்பா அம்மாவுக்கு சண்டை வந்துட்டு பிரிஞ்சு இருந்தாங்க அஞ்சாறு வருஷம். அந்த அண்ணன் மட்டும் இங்கே தனியாக சுற்றின்னு இருந்தார். அந்த அக்கா குழந்தைங்கள, ஒரு பையன் ஒரு பொண்ணு, இந்த பிங்க் கலரில் நடிக்கிறாள் கிட்டார் வச்சுக்கின்னு, அவளுக்கும் அவங்க அண்ணனையும் அவங்க அம்மா வந்து அவங்க ஆயா வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து தான் அது மாதிரி ஆச்சு. இப்போது வந்து அவங்க ஃபேமிலியில் அவ்வளோ ஹாப்பியாக அந்த அண்ணன் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மாவை கூட்டின்னு வந்துட்டு குழந்தைங்களோட இருக்கிறத எங்கள் சர்ச்சு வாசல்லே தான் அவங்க வீடு. அதை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டு அஞ்சாறு வருஷம் எங்கேயோ இருந்தாங்க, இப்போ வந்து நல்லா பைக்கில் ஒன்றா போகிறாங்க வராங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்கன்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. கடைசியாக தான் தெரியும் எனக்கு அந்த பால்வாடியில் வந்து பார்த்த குட்டி பொண்ணு, அது பேர் மெட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்க சும்மா விளையாட்டுக்கு. இப்போ என்ன பாப்புன்னுவாங்கள்ல, அது மாதிரி மெட்டாயா மெட்டாயான்னுவாங்க. அப்புறம் தான் நீ உன்னை எங்கேயும் நான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னதும் வினோத் அண்ணாவோட பொண்ணு நான் அப்படின்னு சொல்லிச்சு. எங்கள் அப்பா பேர் வினோத் அப்படின்ச்சு. அப்போ தான் நினச்சேன் உண்மையாலுமே சாமிக்கும் இந்த நாடகம் நம்ம சொல்லி கொடுக்கறதுல அவருக்கும் ஓகே தான், ஓகே சூப்பரு. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாள் அவள், அவளுமே அழுதுட்டா சொல்லி கொடுக்கும் போது அழுதா. அப்புறம் பூஜான்னு ஒரு பொண்ணு அழுதா. அப்போ தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த நாடகத்தை கற்றுக் கொடுக்கும் போது தான் தோணுச்சு, நிறைய குழந்தைங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்கள் வீட்லேயுமே சரி, நாங்கள் கூட நான் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு கூட சண்டை வரும். ப்ளஸ்ஸி ஷாரன் இருக்கிறாங்கன்னு நாங்கள் மைண்ட் பண்ணவே மாட்டோம். அவர் மாற்றி மாற்றி திட்டிப்போம், மாற்றி மாற்றி அடிதடிக்கு போகாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே இருந்துடும். அப்போ தான் யோசித்தேன், ஆமாம் இல்லை நம்ம கூட சண்டைலாம் போடும்போது பிளஸ்ஸி ஷாரனும் வீட்டில் தானே இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கும் இது மாதிரி தான் இருக்குமா அப்படிலாம் நினச்சேன். பிளஸ்ஸி பேசிக்காகவே யாருன்னா அழுதா உடனே அழுதுடுவா. அது மாதிரி அவள் ரொம்ப அழுதா. ஏம்மா அழுவுறன்னா அந்த அக்கா அழுவுறா. அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அந்த நாடகம். எல்லாருமே வந்து தனியாக என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, ஏன் எங்கெங்கேயோ கூட்டின்னு போயிட்ட, சீ என்ன இந்த நாடகம் போட்ட, ரொம்ப அடியாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கே நடித்த மாதிரி இருந்தது அப்படிலாம் சொன்னாங்க. நிறைய பேரண்ட்ஸ்லாம் சூப்பராக இருந்தது அப்படின்ட்டு என்கரேஜ் பண்ணாங்க. நானுமே குழந்தைங்க கிட்ட சொன்னேன், ஆமாம்ல ரொம்ப சூப்பராக நடிச்சிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாடகம் சிறப்பாக நடித்து முடிச்சுட்டாங்க. இதோட ஷார்ட்டு ஸ்டோரி என்னான்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா சண்டை போட்டுனே இருப்பாங்க. அவள் வந்து இந்த பாப்பா வந்து எங்கள் ஸ்கூலில் கல்ச்சுரல் நீங்கள் வாங்க அப்படின்னுவான். ஆ என்னால் வர முடியாது, நீ போ நான் போன்னு அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. போனதும் இவ வந்து பஸ்ஸில் வந்து ஸ்கூல் கல்ச்சுரலுக்காக பஸ்ஸில் இருக்கும்போது ஒரு திருடன் வந்து அவரை அவளை கடத்தின்னு வந்து அந்த திருடன் என்ன பண்ணுவான், கண்ணை குருடாக்கி பிச்சை எடுக்க விட்டுருவான். அப்புறமேட்டு குழந்தைய காணோன்னு இவங்க தேடும் போது அவங்க சித்தப்பா ஃபோன் பண்ணி விசாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ஸ்வேதா மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க போயிட்டு அவங்க குழந்தைய பார்த்து சமாதானம் பண்ணி கூட்டின்னு வருவாங்க. இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அந்த நாடகத்தோடது. அதை நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சீனியர் டான்ஸு. சீனியர் வந்து இவங்க எப்போவுமே வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க சீனியரு. அவங்களுமே வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க, இறை அரசு வருக அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா வருஷமும் எல்லா ப்ரோக்ராமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. மிஷினரி நாடகம் நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாஸ்டர் டேரக்டர் வந்து வாழ்த்தி பேசினாங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரி, ட்ரெஷரர், ஆயர், மிஷினரி, ஊழியருங்க எல்லாமே குழந்தைங்கள ப்ளஸ் பண்ணி ஆசீர்வாதமான வார்த்தைகளால் பேசிட்டு போனாங்க. இந்த வருஷம் விபிஎஸ் அப்படி தான் முடிஞ்சுது. எல்லா வருஷமும் வந்து உமது அரசு வருகன்ற தலைப்பில் பண்ண மாட்டோம். இந்த வருஷம் மட்டும்தான் உமது அரசு வருக. அதுக்கேற்ற மாதிரி இந்த பத்து நாளுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவங்களும் ஹாப்பியாக வந்து இந்த வருஷம் விபிஎஸ்ஸை முடித்தாங்க. பத்து நாளும் ஈவினிங்கில் ரஸ்னா கொடுத்தோம். அப்புறம் நைட்டில் வந்து சாப்பாடு கொடுத்தோம். லாஸ்ட் நாள் ஃபைனல் டே அப்போவும் வந்து சாப்பாடு ஜபகர் அப்படின்ற ஒரு அண்ணன் வந்து பேரண்ட்ஸுக்கு, கெஸ்ட்டுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நூறு கிலோவோ ஐம்பது கிலோவோ தெரியல, சிக்கன் பிரியாணி போட்டு நல்ல சிறப்பான உணவு கொடுத்து திருப்தியாக அனுப்பிட்டோம். சாப்பாடும் கொடுத்து அனுப்பினோம். அவங்களுக்கு ஆவிக்குரிய வார்த்தைகள், ஆவிக்குரிய வார்த்தைகள்னால் இந்த பைபிள் ஸ்டோரிஸு, கதை, பாட்டு, ஆக்ஷன் சாங்கு எல்லாமே பத்து பதினோரு நாள் போனதே தெரியல. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் இதை வந்து சிறப்பாக முடிக்கும்படி சாமி வந்து எல்லா டீச்சர்ஸ்க்கும் பாஸ்டர் டேரக்டரு எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி கற்றுக்கிற ஒரு விஷயந்தான். அதை நம்ம அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அடித்து, அது ஸ்கூலு, இது பைபிள் வெக்கேஷன் பைபிள் ஸ்கூலுன்னும் போது ஹாப்பியாக அவங்க கற்றுக்கின விஷயம். நம்ம இன்றைக்கி விதைக்கிறோம், நாளைக்கு அது முப்பது அறுபது நூறுரூபா பலன் கொடுக்கும். இந்த பிள்ளைங்களை வந்து இதான் சாப்பாடு கொடுத்தாங்க. பிளஸ்ஸி வந்து ரொம்ப டயர்டாகிட்டாங்க. மேடம் சாப்பிட்ணுந்தாங்க. சரி சாப்பாடு மட்டும்னா சாப்பாடு காட்டு அப்படின்னு சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய், அப்புறம் தயிர் பச்சடி, கேசரி அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தியாக வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் எங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும். எங்கள் கிளாஸ் பிள்ளைங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கின்னு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. எல்லாம் நம்பர்லாம் கேட்டாங்க, அக்கா உங்கள் நம்பர் கொடுங்க. நானுமே கொடுத்துட்டு வந்தேன். சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா உங்களுக்கும் அதான் சொல்கிறேன்.